Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். இந்த இந்த புதிய நாளிலே ஒரு புதிய வசனத்தோடு லோகோஸ் வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த காலையில் உங்களோடு இடைப்படுவாராக. இந்த நாளில் உங்களுக்கு அவர் வசனத்தை சொல்லி செபிக்க விரும்புகிறேன். லூக்கா எழுதிய சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனம். லூக்கா ஏழு ஐம்பது. அவர் ஸ்திரியை நோக்கி, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோடே போ என்றார். இயேசு ஒரு ஸ்திரியை பார்த்து ஒரு வார்த்தை சொல்கிறார். இந்த ஸ்திரீ என்ன செய்தாள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதை பார்த்து சொல்றாரு, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போ என்றார். இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்து கொண்டு வரும்போது ஒரு இடத்துல அவர் வரும்போது இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கு, ஒரு ஸ்திரியானவள் தன்னுடைய கண்ணீரினாலே அவருடைய பாதங்களை கழுவி தலை முடியினாலே அதை துடைத்து பரிமள தைலத்தை ஊற்றுகிறாள். எல்லாரும் ஒரு வித்தியாசமாக பேசுகிறாங்க, ஏன் இந்த ஸ்திரீ இப்படி பண்ணுறா, ரொம்ப விலையேற்பட்ட தைலத்தெல்லாம் இந்த மாதிரி பண்ணுறாளே என்று சொல்லி வேஸ்ட் பண்ணுறாள்னு சொல்லி முறுமுறுத்து கொண்டிருந்தாங்க. அப்பொழுது பாருங்க, ஆண்டவர் சொல்லும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, முதல்ல உன் பாவம் மன்னிக்கப்பட்டது என்று சொல்றாரு. அடுத்து என்ன சொல்றாரு, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோடே போ என்று சொல்லி அவளை ஆசீர்வதித்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரிடத்துல வந்தவங்க எல்லாரும் ஒரு நாளும் வெறுமையா திரும்பி போனதில்லை. ஏனென்றால் கர்த்தர் அவ்வளவு ஆசீர்வாதத்தின் தேவனாக இருந்து அவளை ஆசீர்வதிக்கிற கர்த்தராக இருந்தார். ஒரு நோக்கத்தோடு வருகிறவங்க அந்த நோக்கத்தை பெற்று தான் போவாங்க. என்ன நோக்கத்தோடு நம்ம போகிறோமோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றி முடிக்கிறவர். நம்ம நம்ம என்ன நினச்சிட்டு வரோங்கிறது தெரியும். இயேசு கிறிஸ்து மலைப்பிரசங்கத்தில் பண்ணும்போதும் கூட ஆயிரக்கணக்கான மக்கள் அவரை பின்பற்றினார்கள். ஆனாலும் அவங்க சொல்லப்படும் போது ஒவ்வொரு ஒரு நோக்கத்தோடு வர்றாங்க. நோய் குணமாகணும், பிரச்சனை தீரணும், அது எங்களுக்கு சாப்பாடு ஒழுங்காக கிடைக்கணும், துணிமணிகள் கிடைக்கணும், பிரச்சனை மாறணும், பல நோக்கத்தோடு. சிலவங்க குற்றம் கண்டுபிடிக்க முடியாத கூட வந்தாங்க. அவர் என்ன செய்யறார், குற்றம் கண்டுபிடிக்கணும் என்ன சில குரூப் வருவாங்க. அதே போலதான் இயேசு பல மக்கள் வந்தாலும் ஆண்டவர் பர்டிகுலராக சில மக்களை ஆசீர்வதிக்கிறார். அதுல ஒரு இதுதாங்க என்ன, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. நீ என்ன நோக்கத்தோடு நீ செய்றியோ அந்த விசுவாசம் உன்னை ரட்சிக்கும், நீ சமாதானத்தோடே போ என்று சொன்னார். ஒரு மனுஷனுக்கு எப்போ சமாதானம் வரும், எப்போ ரட்சிப்பு வரும் அப்படின்னு சொன்னா, அவன் வந்து அவன் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தகுதியாய் மாறும் பொழுது, பாவங்கள் மன்னிக்கப்படும் பொழுது, அவனுடைய பிரச்சனைகள் மாறும்போது. பாருங்க, பாவம் மன்னிக்கப்பட்டால்தான் சமாதானம் உண்டாகும். நீ சமாதானத்தை கடையில் வாங்க அலையிறாங்க. அங்கே போய் அது வாங்கினா சமாதானம் வருமா, இது வாங்கினா சமாதானம், பெரிய இது பார்த்து பல ஒரு சமாதானத்துக்கு அலைந்தானா, பெரிய தியேட்டரில் போய் உட்கார்ந்தானா சமாதானம் கிடைக்கும். நாங்கள் ஒன்றும் கிடைக்கல. பயங்கரமான ஒரு ஹோட்டலில் போய் உட்கார்ந்தான், சமாதானம் கிடைக்கல. சோதரம் பாருங்க, ஊரெல்லாம் சுத்துறாங்க சமாதானத்திற்காக. இங்கே கர்த்தர் சொல்றாரு, உன் பாவங்கள் மன்னிக்கப்படு, நீ என்ன செய்ய, உன் விசுவாசம் நினைச்சது, சமாதானத்தோட போ.
சமாதானத்தை உண்டு பண்ணுகிற ஒரு ஆண்டவர் இந்த ஸ்திரியை பார்த்து சொல்றாரு, உன் விசுவாசம், நீ எந்த அளவு விசுவாசிக்கிற அந்த விசுவாசம் தான் உன்னை ரட்சிக்கும். நீ அநேக மக்களுக்கு நம்புறாங்க, ஆனா கர்த்தர் நம்புறாங்க, முழு நம்பிக்கை இல்லை. ஏதோ ஒரு கடவுள், புத்தன், இயேசு, காந்தி அந்த மாதிரி நினைக்கிறாங்க. புத்தனுக்கு அப்புறம் இயேசு, அப்புறம் காந்தி, அப்புறம் வந்து அதே போல ஒரு கடவுள் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. நம்முடைய ஆண்டவர் வித்தியாசமானவர். நீ வணங்குற ஆண்டவர் மேல விசுவாசம் உனக்கு இருக்குமானால் அந்த விசுவாசம் உன்னை ரட்சிக்கும். அந்த அந்த விசுவாசத்தினாலே உனக்கு சமாதானம் உண்டாகும். இன்னைக்கு சமாதானம் இல்லாமல் ஜனங்கள் அலைகிறார்கள். கர்த்தர் சொல்றாரு இந்த ஸ்திரியை பார்த்து, உனக்கு இன்றைக்கு சமாதி சமாதானத்தோட போமா, நீ சமாதானத்தோட போ. இன்னைக்கு சமாதானம் இல்லாமல் இருக்கிறீங்களோ, பிரச்சனையோடு இருக்கிறீர்களோ, கர்த்தர் உங்களை பார்த்து இந்த காலை வேளையிலே சொல்லுகிறார், நீ சமாதானத்தோட போ. அருமையான மகளே, அருமையான மகனே, நீ சமாதானம் உனக்கு உண்டா இருக்கும். உன் சமாதானத்தை கெடுக்க ஒருவராலும் முடியாது. சோதரம், கர்த்தரை நம்புற பாருங்க, அவள் ஒரு எதிர்பார்ப்போடு வர்றா, நான் கர்த்தரை அடைந்து எப்படியாவது பெற்றுக்கொள்ள வேண்டும். பாருங்க, அவள் விலையேறப்பெற்ற பரிமளத்தை தைலம் பாருங்க, விலையேற பெற்றது. அந்த நாட்கள் அதை விற்றுதான் கல்யாணமே பண்ணுவாங்களாம். அவ்வளவு விலையேற பெற்ற அந்த பரிமள தைலத்தை கர்த்தருடைய பாதத்திலே ஊற்றுகிறான். இவ்வளவு ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணோம் சோதரம். நீ நம்ம எதையுமே சாக்ரிஃபைஸ் பண்ண மாட்டோம், டைம் கூட பண்ண மாட்டோம். ஆண்டவர் தேடுறதுக்கு டைம் இல்லை. அது பாருங்க, அவர் வார்த்தை கேட்கறதுக்கு டைம் இல்லை, ஓடிக்கிட்டே இருப்போம். சிலவங்க ஓடிக்கிட்டு இருக்கும்போதே வீடியோ பார்ப்பாங்க, ஏதாவது வார்த்தை சொல்லுமா. ஆண்டவர் உங்களுக்கு இவ்வளோ பேசுறதுக்கு கர்த்தர் விரும்புகிறார். நீ கொஞ்சம் டைம் கொடுப்பியா? இந்த மகள் டைம் கொடுத்து அதை கழுவி கொண்டிருக்க, பாதத்தை கழுவுகிறாள், தலைமயிரால் துடைக்கிறாள், அதுக்கப்புறம் தைலத்தை ஊற்றுகிறாள். பாருங்க, இவள் பெரிய காரியம் செய்திருக்கிறாள். சோதரம், எனக்கு உள்ளது எல்லாம் போனாலும் பரவாயில்ல, என் ஆண்டவரத்தை நான் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், பாவ மன்னிப்பை, இவ பாவம் மன்னிக்கப்படுது என்று சொன்னார். எவருடைய பாவம் மூட மன்னிக்கப்படுது, எவ்வளவு அக்கிரமம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். சோதரம், அவன் தான் சமாதானத்தை பெறுவான். இன்னைக்கு சமாதானம் இல்லாமல் ஏன் அலைகிறாங்க? உள்ளத்துல பாவங்கள், அக்கிரமங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், இதெல்லாம் காரியங்கள் மன்னிக்கப்பட்டால் ஒழிய நமக்கு சமாதானம் வராது. இன்னைக்கு நம்ம விசுவாசம் இருக்குதா? உங்க விசுவாசம் இயேசு மேல வச்சிருக்கீங்களா? அந்த விசுவாசம் உங்களை ரட்சிக்கும். நீ சமாதானத்தோட இருப்பா என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுது. அது சொன்னா அது சொன்னதுதான். இந்த மனுஷன் சொல்ற பிரகாரம் அல்ல. மனுஷன் சொல்லுவான், நான் அப்படி உனக்கு பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன், அதெல்லாம் இல்லை. தேவனுடைய வார்த்தை சொல்வார். இந்த ஸ்திரியை நோக்கி உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோட போ என்றார். பாருங்க, இன்னைக்கு எத்தனை மக்களுக்கு சமாதானத்தை கொடுத்திருக்கிறார் தெரியுமா? இன்னைக்கு அவரை தேடி வந்தவங்க எல்லாம் சமாதானத்தை பெற்றிருக்கிறார்கள், நிம்மதியை பெற்றிருக்கிறார்கள், விடுதலை பெற்றிருக்கிறார்கள், ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு நமக்கு உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிற இயேசு சொல்லுகிறார், ஓ, நீ அலைந்து கொண்டிருக்கிறாய், நீ துக்கப்பட்டு கொண்டிருக்கிறாய், நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அந்த வேதனை உன்னை ஒவ்வொரு நாளும் அழித்துக் கொண்டிருக்கிறது. அது உன்னை டிப்ரெஷனுக்கு நேராய் கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. நீ நீ பார்க்காமல் அதை குறித்து கவலைப்படாமல் இருக்கிறாய். இயேசுவையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் என்று நினைக்கிறாய். இந்த இயேசு உன்னோடு பேசுகிறார். அவர் உன் பாவங்களை மன்னித்து உன் அக்கிரமங்களை மன்னித்து உன் விசுவாசத்தை பார்த்து அவர் உனக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்க வல்லவர். பணத்தினாலே, பொருளினாலே, இந்த உலகத்தின் செல்வத்தினாலே ஒருவன் சமாதானத்தை சம்பாதித்துக் கொள்ள முடியாது.
எல்லாம் அழிந்து போகிற சமாதானம் இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, நான் என்னுடைய சமாதானத்தை கொடுக்கிறேன்னு இயேசு சொல்லியிருக்கிறார். இந்த காலை வேளையில நீங்க என்ன யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அந்த சமாதானம் உங்களுக்கு வேணுமா? அந்த சமாதானம் உங்களை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீங்களா? கர்த்தர் உங்களை அழைக்கிறார். அவர் உங்களை அவரிடத்தில் போங்க. ஆண்டவரே, என் பாவங்களை மன்னியும், என் உன் பாவங்கள் செக்க செவேல் இருந்தாலும் அதை பஞ்சை போல வெண்மையாக மாற்றுகிறவர், அவர் ரத்தத்தினால கழுவி சுத்திகரிக்கிறவர். நமக்குள் பாவம் இல்லை என்று சொல்லுமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம் என்று சொல்லியிருக்கிறார். அதனால இன்னைக்கு ஒப்பு கொடுத்து பாருங்க. நீங்கள் அவரிடத்தில் சரண்டராய் பாருங்க. இயேசுவே நீர் ஒருவர் தான் என்று சொல்லி பாருங்க. கர்த்தர் எல்லாத்தையும் தலைகளாய் மாற்றுவார். உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் உண்டாகும், ஒரு பெரிய சமாதானம். அந்த சமாதானம் எப்படி உண்டு? உலகம் கொடுக்க பிரகாரம் அல்ல, உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, உலகம் கொடுக்க கூடாதும் உலகம் எடுக்க கூடாதுமான சமாதானத்தை கொடுப்பார். நினைக்கிறாங்க பணம் இல்லாதவங்க நிறைய பணம் வந்துட்டா சமாதானம் வந்துடும். பணம் உள்ளவங்களை போய் பாருங்க, சமாதானத்துக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க, நிம்மதிக்காக அலைஞ்சு திரிகிறாங்க. இன்னைக்கு உங்களுக்கு நமக்கு பணம் இல்லை, பொருள் இல்லை, நமக்கு இந்த பிரச்சனை இருக்கிற சமாதானம் பாருங்க. என் குணமாக்குகிறவர் பணத்தினால பாருங்க, குணமா சில பேர் நோயினால இருக்கிறாங்க, அதனால சமாதானம் இல்லை. நோய்களை குணமாக்கி உன்னை சமாதானப்படுத்துவார், உனக்கு அற்புதம் செய்து உனக்கு சமாதானப்படுத்துவார், உனக்கு விடுதலை கொடுத்து உன்னை சமாதானப்படுத்துவார், உன் பாவங்களை மன்னித்து உனக்கு சமாதானப்படுத்துவார். இந்த அருமையான காலையில் ஒப்பு கொடுப்பீங்களா? கர்த்தரை நோக்கி பார்க்க ஏன் தயக்கம்? இன்னும் ஏன் தூரமாய் போறீங்க? சும்மா பார்த்துட்டு டக்குன்னு ஓடுறீங்களே. சற்று யோசனை பண்ணுங்க. இதயத்தை ஆண்டவர்கிட்ட கொடுங்க. இந்த இருதயத்தை கொடுத்த மக்கள் தான் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். உன் வெள்ளியும் பொன்னையும் கர்த்தர் கேட்கல, உன் இருதயத்தை கேட்கிறார். இருதயத்தில் இடம் கொடுக்க முடியுமா? கர்த்தர் உன்னையும் உன் குடும்பத்தையும் இன்றைக்கு ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். நான் உனக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான கால வேளையில அப்பா உன் விசுவாசம் ரட்சித்தது என்று சொல்லி நீ சமாதானத்தோட போய் என்று சொன்ன அந்த அருமையான மகளுக்காக நாங்கள் ஆண்டவரே மகளைப் போல இன்னைக்கு அநேக மக்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே, இந்த வீடியோ பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய சமாதானம் நிரம்பட்டும், வல்லமையினால் நிரப்பும், தடைகள் உடையட்டும், கட்டுகள் உடையட்டும், அவர் உமக்கென்று வல்லமையான சாட்சியாக மாறுபடி செபிக்கிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற உதவி செய்யுங்க. தெய்வம் நீர் கொடுக்கிற சமாதானம் அவர் பெற்றுக்கொள்ளட்டும், ஆசீர்வாதத்தை பெற நாமத்தை மையப்படுத்தி நாங்கள் அவங்களுக்காக ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். அப்படியே செய்வீராக. தாழ்த்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த நாளில் உங்களை ஆசீர்வதித்து தெய்வீக சமாதானத்தை நிரப்புகிறார், நிரப்புவாராக. ஒப்பு கொடுங்க. சகோதரர் வசனம் சொல்லுது பாருங்க, அந்த ஸ்திரீக்கு பண்ணது போல உங்களுக்கும் பண்ணுவார். நாங்கள் விசுவாசிக்கிறோம். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்க தேவ கிருபையும் பாதுகாப்பு அரவணைப்பு ஆசீர்வாதமும் நம்ம அனைவரோடு இருப்பதாக.